திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. திருமந்திரம் பாடல் இரநூத்தி நாற்பது. வேடநெறி நில்லார் வேடம் பூண்டு என்பயன், வேட நெறி நிற்போர் வேடம் மெய் வேடமே. வேட நெறி நில்லார் தம்மை விறல்வேந்தன் வேட நெறி செய்தால் வீடு அது வாகுமேங்கிறார். அதாவது வேட நெறி வேடம் பூன்றது அப்படின்னா, ஒரு நாட்டில் விவசாயம் பண்ணுறவங்க, துணி நெய்யக்கூடியவங்க, மண்பாண்டம் செய்கிறவங்க, இப்படி இன்னும் பல வேலைகளை செய்யக்கூடியவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அவங்க அந்தந்த தொழிலுக்கு ஏற்ற வேடத்தை போட்டுக்கிட்டு, ஆனால் அந்த வேலையை செய்யாமல் சோம்பேறிகளாக இருந்தாங்கன்னா, அந்த நாட்டு அரசனானவன் என்ன செய்யணுமா, அவங்கள கண்டுபிடிச்சி தனது வலிமையால் அவனுடைய மன்னனுக்குரிய அந்த அதிகாரத்தால் அவங்களுக்கு தண்டனை கொடுத்து, அவங்க ஏற்றுக்கொண்ட அந்த வேடத்துக்கு ஏற்றமான ஏற்ற ஏற்ற தொழிலை, அவங்க வேடத்திற்கான தொழிலை அரசனானவன் செய்ய வைக்கணும். அது அவங்களுக்கும் அவர்களை சுற்றி இருப்பவர்களுக்கும் நாட்டுக்கும் நன்மையை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். இதை அப்படி கரெக்டாக செஞ்சான் அப்படின்னா அதுவே அந்த அரசனுக்கு முக்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்த பாடலில். திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடலில் இந்த அந்தணர்கள் குடுமியும் பூணூலும் போட்டு இருப்பாங்க. அவங்க வேதங்களை நல்லா கட் படித்ததுனால அவங்க உண்மையான ஞானம் பெற்றவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நாடு எல்லா வளங்களோட செழிப்பாக இருக்கும். அப்படி இல்லாமல் அவங்க வேஷம் மட்டும் போட்டுக்கிட்டு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்கன்னா, அவங்கள மன்னனானவன் அவங்கள அவங்களுடைய வேஷம் வேஷதாரிகள்ங்கிறத அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும். அப்படி இருக்கக்கூடிய நாடு செழிப்பாக இருக்கும். அந்த நாட்டுக்கும் அந்த மன்னனுக்கும் பேரும் புகழும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாடல்: மூடம் கெடாதோர் சிகைநூல் முதற்கொள்ளில் வாடும் புவியும் பெருவாழ்வு மன்னனும் வீடு ஒன்று இல்லனாகும். ஆதலால் பேர்ந்து உணர்ந்து ஆடம் பரநூல் சிகை அறுத்தான் அன்றே அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.